அவன் வண்டி ஓட்டுன்னு போவான்.
போடுங்க. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். 3 நாளா நமக்காக ரெஃப்ரி வெளில வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்கப்பா. ரெஃப்ரி அம்பையர் பாக்குறது சாதாரண விஷயம் இல்ல. வாழ்த்துக்கள்ப்பா உங்களுக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ப்பா. சீக்கிரம் கொஞ்சம் பாருங்கப்பா.
8:40.
அடுத்தது சீக்கிரம் கொஞ்சம் பாருங்க.
ஏய், மணி என்ன ஆகுது? இந்த நேரத்துல எப்படி தனியா போவீங்க? ஏன் என்ன தனியா வருது? ஆ, நீ ஒண்ணும் பார்த்த விடு, நான் சொல்றேன்.
ஆ வந்துட்டோம்.
கோப்பை அன்பளிப்பு புண்ணியக்கோடி அவர்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இப்ப வரும், இப்ப வரும் ஜாக்கு ஜாக் அண்ணா.
எல்லா கோப்பையும் அவர்கள் வாங்கிட்டு பாரு. நாகராஜ் அவர்கள், அவர் சார்பாக முரளி, என் முரளி அவர்கள், அவர் வர முடியாத காரணத்தால்.
கை காட்டு, கை காட்டுங்க. நடாத கை காட்டலாம். பாப்பா.
வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள். அடுத்ததாக கொஞ்சம் அப்படியே வெளில வந்துருப்பா, கும்பல் கூடாதுப்பா. கொஞ்சம் அப்படியே வெளில வந்து அந்த பக்கம் நவுந்துப்பா, அந்த பக்கம் நவுந்துப்பா.
கீர்த்தனாக்கா என் பிளை சைடு தான் போட்டு போயிடுச்சு. கேட்ட போட்டுச்சு. சரி, அடுத்த பிளை சைடு ஏதாவது தான்னு சொன்னா தரவே இல்லை. எனக்கு மனசே
அடுத்ததாக இரண்டாம் பரிசு சின்னபாபு சமுத்திரம் ரூபாய் 10,000.
வித்துச்சு போயிடுச்சா?
சிவராமன் மற்றும் பாஸ்கரன் அவர்கள் இணைந்து, சிவராமன் மற்றும் பாஸ்கரன் அவர்கள் இணைந்து ரூபாய் 10,000 இரண்டாம் பரிசு சின்னபாபு சமுத்திரம்.
ரெண்டாவதா?
நல்லா கை தட்டுங்கப்பா. சால் போடுப்பா, பில்லா கை ரெண்டு பேரும் போடுங்க, நீங்க தான் போடணும்.
இப்ப இப்ப விளையாண்டானுங்களா அந்த பசங்களா?
வாங்க,
10,000 எவனுக்கு 10,000மா?
கை தட்டுங்கப்பா, நல்லா கை தட்டுங்கப்பா. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள். கை தட்டுங்கப்பா. முன்னால போனா சிவராமன், முன்னால போனா, முன்னால போ, முன்னால போ, போட்டோ எடுப்பா. கொஞ்சம் நேரம்ப்பா, கொஞ்சம் நேரம்ப்பா. கோப்பை என்பது புண்ணியக்குடி அவர்கள் இரண்டாம் பரிசு சின்னபாபு சமுத்திரம். பாஸ்கரன் மற்றும் சிவராமன் அவர்கள் இணைந்து ரூபாய் 10,000. வாழ்த்துக்கள் பா. மெடல் எல்லாரும் கொடுத்துருப்பா, மெடல் போட்டுக்கிட்டோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் பா.
ரெண்டு பேரும் தான் செம்மையா ஆடினாங்கடா. எங்க நம்ம அப்பா பேசி கட்சி
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் பா.
சேலை கூப்பிடு.
தானா மொத பரிசு வாங்குறதுக்காக வந்துது.
அடுத்ததாக ரெஃப்ரி அம்பையர் கொஞ்சம் வாங்கப்பா, முன்னால வாங்க.
அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அந்த லேடிஸ்க்கு வைக்கலாம்ல. அதான டிஷர்ட் தான் லாயர்.
நான்காவது பரிசு கொஞ்சம் வாங்கப்பா. பிரைஸ் வாங்குறதுக்கு வாங்கப்பா. பிரைஸ் வாங்குறது மட்டும் வாங்க. கொஞ்சம் முன்னாடி போங்கப்பா.
லாயர் இருப்பாங்க லேடிஸ். அதான் லாயர்.
வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்ப்பா.
நீ லாயர் போட்டுதான் அரை டவர் சட்டை.
அவர்களின் மகன் சாய் அவர்கள் வாழ்த்துக்கள்ப்பா.
அது வந்துட்டாரு.
நன்றி நன்றி நன்றி
குமரான பையன்.
அது தெரியாது உங்களுக்கு.
நன்றி.
சாய்.
எங்க இருக்குது?
சாய்.
எங்க இருக்குது?
நான்காவது பரிசு ரூபாய் 5000 சாய் பிளாஸ்டிக் அவர்கள். வாழ்த்துக்கள்ப்பா.
சீக்கிரமா போடுங்க. ஆயா பாரா, ஆயா பாரு, ஆயா பாரு, பேசி கலந்து பாரா.
ஓகே, அடுத்தது அம்பையர் ரெண்டு பேர் வாங்கப்பா. ரெஃப்ரி முகேஷ் அவர்களும் அரசு அவர்களும் வாங்க. எங்க இருக்கீங்க?
அரசா.
அம்பையர் முகேஷ் அந்த அரசு வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, கொஞ்சம் படாதீங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. நொட்டி பையன் உள்ள வாங்க, அப்படியே எடுங்க போங்க. அட நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க
என்ன இருக்குது?
நில்லுங்க, உள்ள நில்லுங்க போங்க. வெளியில இருந்து வந்து அம்பையர் பாத்துக்கிறாங்கப்பா. நம்ம ஊருக்காக அம்பையர் பார்த்து ரெண்டு பேருக்கு நன்றிப்பா. எல்லாம் ஜோரா கை தட்டலாம் பாருங்க. வாழ்த்துக்கள்ப்பா. Thank you thank you. Villianur Kabadi குழு சார்பாக வாழ்த்துக்கள்ப்பா. வாழ்த்துக்கள்ப்பா. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. Thank you thank you. நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. வில்லியனூர் Kabadi குழு சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி நன்றி நன்றிப்பா. வெளியில இருந்து வந்த அம்பையர் பார்த்த ரெண்டு பேருக்கும் நன்றி, முகேஷ் மற்றும் அரசு அவர்களுக்கு.
அந்த டீம்
Thank you. அடுத்ததாக இந்த இறுதி கட்ட முடிவில் அடுத்ததாக முதல் பரிசு.
சொல்லுங்க.
ஆட்டு ஓட போத்து.
சார்ஜ் இப்ப நான் போல.
திரு ராஜதுரை அண்ணா அவர்கள் எங்கிருந்தாலும் வர வேண்டும். ராஜதுரை அண்ணா எங்கிருந்தாலும் வர வேண்டும்.
அம்மா ஃபோன் பண்ணிருந்துச்சு, போய் சார்ஜ் போட்டு வந்துட்டேன்.
ராஜதுரை அண்ணா எங்கிருந்தாலும் வர வேண்டும்.
அப்பா நீனு.
அபி வீட்டுக்கு தாண்டி போய்க்கிறேன்.
கொஞ்சம் வாங்கப்பா.
போடி.
தமிழரசன் கொஞ்சம் முன்னாடி போங்க. வாங்க. விஜய் எங்கிருந்தாலும் வர வேண்டும். விஜய் மேஸ்திரி எங்கிருந்தாலும் வர வேண்டும்.
விஜய் மேஸ்திரியை கூப்பிடுறாங்க எங்க?
விஜய் மேஸ்திரி அவர்கள் எங்கிருந்தாலும் வர வேண்டும். அவர் சார்பாக விஸ்வா வர வேண்டும்.
விஸ்வா.
பாபா கூச்சப்படாதா?
வாங்கிட்டேன்.
அதெல்லாம் கூச்சப்படுறீங்க, வாங்கப்பா. ஒன்னும் இல்லை, வாங்க.
ஏய் தீனி மாடே போ.
ஏ புள்ளி.
என்ன மீனா?
மொத பஸ்ஸே கிடையாதா?
அவங்க சாப்பிடணும் நான் போத்தாப்ப.
தமிழ் தென்றல கூப்பிடுங்கப்பா.
அடுத்ததாக இறுதிப் போட்டியில் வில்லியனூர் Kabadi குழு star raider man of the match. அதாவது டீம் வந்து இவரால் தான் ஜெயிச்சது. The goes to Billa. Billa அவர்கள் நல்லா கைதட்டலாம் பாருங்க. பில்லா அவர்கள் வாங்க வாங்க வாங்க.
கை வலிக்குதான் எல்லாருக்கும். நில்லு, வீட்டுக்கு போ, நில்லு.
வீட்டுக்கு போ போறோம் நில்லு.
திரு ஜெயமூர்த்தி அவர்கள் வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க. முரசலி உள்ள வாங்கப்பா.
கோப்பை அன்பளிப்பு அவர் மூலியமா அவர் கொடுக்குறாருப்பா. ஸ்டார் ரைடர்
என்ன பள்ளத்துல நிக்கிறேன்டி, தள்ளி விட்டுற போறேன்.
இருங்க அங்க பாரா.
கொஞ்சம் நவருங்கப்பா, கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க. முரசலி வாங்கப்பா, கூப்பிடுறாங்க பாருங்க. வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. வாழ்த்துக்கள்ப்பா. நன்றி நன்றி, ரொம்ப நன்றிப்பா. வாழ்த்துக்கள். நல்லா கை தட்டலாம் பாருங்க. கோப்பை அன்பளிப்பு அவர் மூலமாக. வாழ்த்துக்கள்ப்பா.
ஆட்டோ போடுங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருமா?
நம்ம பசங்க தான் ஜெயிச்சாங்க.
Star raider goes to Billa. கொடுங்கண்ணா. நில்லுப்பா நில்லுப்பா, டைம் ஆகுதுப்பா, நில்லு. அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோப்பையை தூக்கிறத பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க பாருங்க. சீக்கிரம் கொஞ்சம் பாருங்கப்பா, டைம் இல்லை பாருங்க. இன்னைக்காவது ஒரு 9 மணி 10 மணிக்கு படுப்போம்.
ஏன் இவ்வளோ நாளா இந்த நான் டைம் ஆகி டைம் இருந்தாங்களா? ஓ
Star raider goes to Billa. அடுத்ததாக ஆட்டத்தின் முதல் பரிசு, அதாவது வின்னிங் டீம், ரூபாய் 15,000. எம் குணசேகரன் மற்றும் என் முரளி அவர்கள் இணைந்து ரூபாய் 15,000. First prize goes to Villianur kabaddi குழு. வாழ்த்துக்கள்ப்பா.
பாட்டை போட சொல்லு.
டீம் பிளேயர்ஸ் எங்கப்பா? டீம் பிளேயர்ஸ் எல்லாம் வாங்கப்பா உள்ள. டீம் பிளேயர்ஸ் எல்லாம் வாங்க. கோப்பையை கொடுத்து அந்த பெஞ்சில் அவங்க பின்னால உட்காந்து நீங்க நில்லுங்க முன்னால. சீக்கிரம் வாங்க. வாங்கப்பா, எல்லாம் வாங்கண்ணா, எல்லாம் வாங்கண்ணா.
பார்த்து பார்த்து. ம் மூணு பள்ளம் ஆகட்டும்.
டீம் பிளேயர்ஸ் எல்லாம் ரெடியா? சீக்கிரமா வாங்க. எல்லாம் வாங்க ப்ரோ,
யார எவ்வளோ நேரமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
டைம் இல்லைப்பா, சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் அப்படியே நவுந்துங்க, கொஞ்சம் பின்னால கொஞ்சம் நவுந்துங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் பின்னால கொஞ்சம் நவுந்துங்க.
பின்னால கொஞ்சம் நவருங்க, பின்னால கொஞ்சம் நவருங்க, இன்னும் கொஞ்சம் நவரலாம், இன்னும் கொஞ்சம் நவரலாம், நவருங்க. டீம் பிளேயர்ஸ்லாம் வாங்கப்பா, வெயிட் பண்றாங்க பாருங்க. டீம் பிளேயர்ஸ்லாம் வாங்க, சீக்கிரம் வாங்கப்பா.
விஸ்வா இத கலை போடுங்க. விஸ்வா இத அங்க பாரு, பேர் அடிச்சிட்டு அதே பாரு.
சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க.
இதோ இல்ல, இதோ இல்ல, அது ஓடுறான் பாரு முரளி.
ஏன்பா டிலே ஆகுது? சீக்கிரம் பாருங்கப்பா. வாங்கி வாங்கி போட்டோலாம் அப்புறமா எடுத்துடலாம்.
கலை இதோ தான் நிக்கிறான். எந்த கலை? குட்டி கலை.
சீக்கிரம் பாருங்கப்பா, டைம்ல பாருங்க. அடுத்ததா
பாரு, காசு
பில்லா கலை ஏன் லேட் ஆகுது?
யாருக்கு அந்த வெயிட்டிங்க? அப்ப அந்த ரெண்டு பேர் இது எதுக்கு தாண்டி? யாருக்கு தாண்டி? செகண்ட் அதான் தெரியல. செகண்ட் பிரைஸ் கொடுக்கவே இல்ல.
என்னப்பா சீக்கிரம்ப்பா, ஏன் அவ்வளோ லேட் ஆகுது? பின்னால கொஞ்சம் தள்ளி இல்லை, பின்னால கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, எல்லாம் தள்ளிலுங்க தள்ளிலுங்க, இன்னும் தள்ளி நிக்கலாம் பாருங்க, தள்ளி நில்லுங்க. முதல் பரிசு எம் குணசேகரன் மற்றும் என் முரளி இணைந்து ரூபாய் 15,000 கோப்பையுடன் பொன்னியக்குடி கோப்பை அன்பளிப்பு. பின்னாடி தள்ளி நில்லுங்கப்பா, நல்ல இடம் பாரு, பின்னாடி தள்ளுங்க, ஒன்னும் தள்ளுங்க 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 தள்ளுங்க, பின்னாடி தள்ளுங்க,
போட்டோ வேணா தெரியுமா?
பின்னாடி நல்லா தள்ளி நில்லுங்கப்பா, இன்னும் தள்ளலாம் பாருங்க. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுப்பா, போங்க, கூப்பிட்றாங்கன்னா போங்க.
எவ்வளோ நேரம்டி
கொண்டா.
மதுகடிப்பட்டு யாராவது இருக்கீங்களாப்பா?
11 ஆக போதா? 11 ஆக போதா?
மதுகடிப்பட்டு
தானா?
வாழ்த்துக்கள் பாருங்களா.
அங்க போய் உட்காரு போ.
ஜோரா கை தட்டலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கிறாங்க நம்ம. எல்லாம் கை தட்டுங்க, வேகமா கை தட்டுங்க. கப் எடுத்து கொடுங்கப்பா. பார்த்து கீழே வந்துட போகுது.
அந்த பெருசு அப்புறம் யாருக்கு தான்? செகண்ட் பிரைஸ் போல இருக்கு.
முதல் பரிசு வில்லியனூர் Kabadi குழு அணி.
செகண்ட் அது இன்னொன்னு. பசங்களா அவங்களா?
கீழே உட்காருங்கப்பா, கீழே உட்காருங்க, நல்லா உட்காருங்க. தெரியும் பாருங்க, நல்லா உட்காருங்க. தம்பி இடையே வந்து நில்லுங்க. பின்னால தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. இன்னும் இடம் வந்து தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. திவா கொஞ்சம் கிட்ட போ, நீ உள்ள போ, போங்க போ. எல்லாரும் கவர் பண்றவங்க எடுங்கப்பா போட்டோ. ஒரே நாள்ல ஜெயிச்சு வாங்க கப்பு இது. ஒரே நாளே ஜெயிச்சு வாங்க கப்பு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதுக்கு சப்போர்ட் பண்ண நம்ம பசங்க எல்லாம் பின்னாடி நிக்கிறாங்க.
அந்த கப்பு யாருக்கு தாண்டி?
போட்டோ போஸ்ட் கொடுக்கறதுக்கு கூச்சப்படுறாங்க. முதல் பரிசு எம் குணசேகரன் மற்றும் என் முரளி இணைந்து ரூபாய் 15,000. ஏன்டா தனியா நிக்கிற? போடா, கிட்ட போடா.
அந்த ஒண்ணு யாரு? அதான் தெரியல. அது பெருசு யாருக்கு தான்? அவருக்கும் தங்கச்சி அது பெரிய அன்பளிப்பு அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை இப்ப பேசிருந்தாங்களா அதுக்கு மணி மரம்.
எல்லாம் உட்காருங்க, போட்டோ எடுக்க போறாங்க போல, உட்காருப்பா. இல்ல அந்த பெஞ்சில் அவங்க உட்கார வை. கொஞ்சம் பேர் பின்னாடி நிக்க வை. அது பக்கத்துல நீ நில்லுங்க. நில்லுங்கப்பா, டைம்ல பாருங்க, நில்லுங்க.
வாடா, நான் போலாம் வாடா. ஜானு லைவ்லடா.
என்ன பிள்ளை? அம்மா முடியல. Kabadi போட்டியில எங்க ஊர் ஜெயிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். Kabadi போட்டியில எங்க ஊர் வின் பண்ணிட்டாங்கோ. எங்க எங்க அவ? கீர்த்தனா?
அதாவது நம்ம தனியா கோப்பை வாங்கி கொடுக்குறாருப்பா எம் குணசேகரன் அவர்கள். நம்ம வில்லியனூர் Kabadi குழு சார்பா தனியா கோப்பை வாங்கி கொடுக்குறாரு.
கீர்த்தனா.
சிறப்பு பரிசு. கூப்பிடுறாங்க.
காலைல எப்படி நான் எழுந்து வருவேன் அப்படின்னு கேக்குறாம்மா. காலைல அது மாதிரி நான் எப்படி எழுந்து வருவேன்?
ஒரு விட்டு ஒரு ஆள் உள்ள விடாதீங்கப்பா, எல்லாரையும் கூப்பிடுங்க.
என்னால வர முடியாது. நான் வேற காலேஜுக்கு போனேன், சர்ச்சுக்கு போனேன் அம்மா.
ஏய், போலாமா?
கப்பு கொடுத்துட்டாங்களா?
அந்த பெருசு யாருக்கு? ஆ.
அம்மா, பரத்தி என்னை எப்பம்மா வந்து கூட்டு போனா?
இருக்காங்க. முன்னாடி போட்ட ஒரு லைவ் அதுல போட்டிருந்தாங்க. ஆமா.